வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை மற்றும் ஐரோப்பிய செய்திகளோடு. உங்களோடு நான் மதுஸ்ரீ மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். உங்களால் முடியாவிட்டால் நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கின்றோம், சாணக்கியன் பகிரங்கம். புத்தளத்தில் பெருந்தொகையான பீடி இலைகள் மீட்பு. அழுத்தி கதைப்பதால் தீர்வு கிடைக்காது, கோடீஸ்வரன் எம்பிக்கு ஹக்கீம் பதில். யோஷித் ராஜபக்சவின் டெய்சி பாட்டி கைது. தெற்கு லண்டனில் பதினாறு வயது சிறுவன் சுட்டுக் கொல்லப்பட்ட சோகம், பொதுமக்கள் அதிர்ச்சி. அமெரிக்காவுக்கு மின்வெட்டு அச்சுறுத்தல், வலியை உணர்த்த கனடாவின் நடவடிக்கை. ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்ப முடியாது, ஐரோப்பிய நாடொன்று முடிவு. தொடர்வது விரிவான செய்திகள்.
வீடு திட்டம் சம்பந்தமான பிரச்சனை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டுல இருந்து இப்ப கிட்டத்தட்ட இருபத்தி நாற்பத்தி மூன்று வருடங்கள் நாற்பத்தி மூன்று வருடங்கள் கடந்தும் இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கின்றது. இந்த சீனோர் வீடு திட்டமானது களுவங்கேணி பிரதேசத்திலே அமைக்கப்பட்டு அந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்கள் மிக நீண்ட காலமாக இந்த உறுதி இல்லாத பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். நாங்கள் இது சம்பந்தமாக பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இது சம்பந்தமாக பேசி, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பேசி, உண்மையிலே இன்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம், மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் வெறுமனே ஒரு ஒரு தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனையாக கடந்த அரசாங்கத்தில் இருந்த இருந்தது போலே வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக உங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்திலே கூட ஜனாதிபதி அவர்கள் பிம்சவிய பிம்சவி என்ற திட்டத்தின் கீழே காணி உரிமை இல்லாதவர்களுக்கு ஒப்பம் வழங்குறதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போலதான் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே உரிமை என்ற வேலை திட்டத்தின் கீழே உறுதிகள் வழங்குறதாக சொல்லப்பட்டது. ஆனால் அரசாங்கத்தினுடைய ஒரு இந்த பொறுப்புள்ள அமைச்சர் என்ற வகையிலே இந்த இந்த விடயம் சம்பந்தமாக உங்களுடைய அமைச்சர் அமைச்சின் ஊடாக ஒரு குழு ஒன்றை நியமித்து, இது ஒரு தனியார் காணியிலே அமைக்கப்பட்டது என்று சொன்னால் மிக தெளிவாக இது இந்த இந்த வீடு திட்டம் அமைக்கப்படும் பொழுது களுவங்கேணியிலே தெரிந்திருக்க வேண்டும், அந்த காலப்பகுதியில் இருந்தவர்களுக்கு இது ஒரு அரச காணி இல்லை என்று. இப்ப இது இன்று தனியார் காணி ஒன்றிலே அமைக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் இந்த மக்கள் ஏன் மக்கள் இதுக்கு என்ன செய்யலாம்? அரசாங்கம் தான் இதுக்கு ஏதாவது ஒரு வழிவகுக்க வேண்டும். அந்த வகையிலே என்னுடைய கேள்வி, உங்களுடைய அமைச்சின் ஊடாக இந்த இதுக்கான ஒப்பம் வழங்குவதற்கு ஒரு பொறிமுறையை கண்டுபிடித்து ஒரு குழுவை நியமித்து, என்னை பொறுத்தவரையிலே இதுக்கு ஆட்சி உறுதி எழுதுவது மட்டும்தான். அப்படின்னு சொன்னால் அந்த மக்களுக்கு ஆட்சி உறுதி எழுதுறதுக்கான ஏற்பாடுகளையாவது அரசாங்கம் ஏன் செய்து தர முடியாது?
ගරු කතානායකතුමනි, මම කලිනුත් සඳහන් කරා වගේ මේ ව්‍යාපෘතියේ තාක්ෂණික සහාය තමයි නිවාස සංවර්ධන අධිකාරියෙන් ලබා දීලා තියෙන්නේ. ව්‍යාපෘතිය සම්පූර්ණයෙන්ම ක්‍රියාත්මක වෙලා තියෙන්නේ ධීවර හා ජල සම්පත් අමාත්‍යාංශය හරහා. එතකොට අපිට අපේ අමාත්‍යාංශයේ විෂයපතයට අනුකූලව මේ සම්බන්ධයෙන් මැදිහත් වෙන්න පුළුවන් කමක් නැහැ. ඒ සම්බන්ධයෙන් කටයුතු කරන්න පුළුවන්කම තියෙන්නේ අදාළ ප්‍රදේශීය දිස්ත්‍රික් ලේකම්වරයාගේ සහ ප්‍රාදේශීය ලේකම්වරයාගේ මැදිහත් වීමෙන් තමයි මේ වගේ කමිටුවක් පත් කරලා ඉදිරියට කටයුතු කරනවා නම් කටයුතු කරන්න පුළුවන්කම තියෙන්නේ.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, அந்த வகையிலே கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சரும் இந்த சபையில் இருக்கும் காரணத்தினால் தயவு செய்து இதை போல எத்தனையோ பிரச்சனைகள் மட்டக்களப்பு வெளியே இருக்கின்றது. இப்ப மினிஸ்ட்ரி ஆஃப் அர்பன் டெவலப்மெண்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் காணி சம்பந்தமான ஒரு பிரச்சனை இதே போலதான் மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே எத்தனையோ எத்தனையோ தரப்புகள் வந்து காணிக்கு ஒப்பம் இல்லாமல் இன்னும் இருக்கிறார்கள். அதாவது வீடமைப்பு அதிகார சபையால் கட்டப்பட்ட வீடு இருக்கின்றது, ஆனா ஒப்பம் இல்லை. ஆனால் அவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே போலதான் இந்த யூடிஏ எல்லைக்குள்ள வரும் மக்கள் முகம் கொடுக்கும் பாரிய பிரச்சனை இருக்கின்றது. உங்களுடைய அமைச்சி உங்களுடைய அமைச்சின் தரப்பட்ட அந்த பொறுப்புகளை தாண்டி நீங்கள் செய்ய முடியாவிட்டால் அரசாங்கத்தை அமைச்சராக இருக்கும் நீங்கள் உங்களுடைய ஏனைய அமைச்சர் குழாமுடன் பேசி இவ்வாறான விடயங்களுக்கு ஒரு தீர்வு காணணும். உதாரணமாக சொல்ல போனால் மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே காணிகளுக்கு ஒப்பம் வழங்குறதுக்கே
கடந்த அரசாங்கங்களில் செய்த தவறுகளை தட்டி கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் மக்கள் வாக்களித்துள்ளார்கள். உங்களால் முடியாவிட்டால் கூறுங்கள், நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கின்றோம் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட எல்லைக்குள்ளே காணிகளுக்கு ஒப்பம் வழங்குவதற்கே மாநகர சபையின் பின் நிற்கின்றார்கள். ஆனால் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையார் மட்டக்களப்பில் பிடித்த காணிகளுக்கு ஒப்பம் வழங்கியிருக்கின்றீர்கள் என சாடியுள்ளார். புத்தளம், கற்பிட்டி, கருவலகுடா மற்றும் சின்ன அரிச்சாயி ஆகிய கடற்பிரதேசங்களில் இருந்து ஒரு தொகை பீடி இலைகளுடன் சந்தேக நபர்கள் மூவர் நேற்று முன்தினம் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி ஐந்து வயதுக்கும் நாற்பத்தி மூன்று வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் எனவும் இவர்கள் கற்பிட்டி, துறையடி மற்றும் சின்ன குடியிருப்பு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் கடற்படையினர் தெரிவித்தனர். வடமேற்கு கட்டளையின் விஜய நிறுவன கடற்படையினர் நேற்று முன்தினம் கற்பிட்டி, கருவலகுடா மற்றும் சின்ன அரிச்சாயி ஆகிய கடற்பிரதேசங்களில் முன்னெடுத்த விசேட சோதனை நடவடிக்கையின் போது இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படும் பீடி இலைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த கடற்பிரதேசத்தில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்ட இரண்டு டிங்கி இயந்திர படகுகளை கடற்படையினர் சோதனையிட்டனர். இதன்போது பதினான்கு உரமுடைகளில் அடைக்கப்பட்ட நானூற்று இருபத்தி ஆறு கிலோகிராம் பீடி இலைகள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் கைப்பற்றப்பட்ட பீடி இலைகள் மற்றும் இரண்டு டிங்கி இயந்திர படகு என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வடமேல் மாகாண கலால் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படையினர் மேலும் குறிப்பிட்டனர்.
சகோதர பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அவர்கள் கதைக்கின்ற போது கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் தரமுயர்த்தல் விஷயம் சம்பந்தமாக சில விஷயங்களை இங்கு ஆக்ரோஷமாக முன்வைத்தார். இது வழமையாக தமிழ் தே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள், குறிப்பாக தமிழரசு கட்சியின் இன்றைய உறுப்பினர் கோடீஸ்வரன் உட்பட பலரும் இது சம்பந்தமாக பல தடவைகள் கதைத்திருக்கிறார்கள், இந்த சபையிலும் சபைக்கு வெளியிலும். இது குறித்து நான் சிறிய விளக்கம் ஒன்றை கொடுக்க வேண்டும். இது எடுத்த எடுப்பிலேயே இதை தொண்ணூறுகளிலே அமைச்சரவையில் அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட விவகாரம் ஏன் இதுவரையும் செய்யப்படவில்லை? முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலாக கல்முனை வடக்கு செயலகத்தை தரமுயர்த்த விடாமல் அரசியல்வாதிகள் தலையீடு செய்கிறார்கள், அதனால் இது நடப்பதில்லை என்றெல்லாம் குறை கூறப்படுகிறது. உண்மைக்கு புறம்பான இந்த விஷயம் சம்பந்தமாக நான் உண்மையான விளக்கம் ஒன்றை கொடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக முஸ்லிம் காங்கிரசும் தமிழரசு கட்சியினரும் பல தடவைகள் நாங்கள் எங்களுக்குள்ளே பேசி இதை தீர்த்துக் கொள்வதற்கு முயற்சித்திருக்கிறோம். இது ஒரு எல்லை பிரச்சினை சம்பந்தமான விவகாரம் மாத்திரமல்ல. நண்பர் கோடீஸ்வரன் குறிப்பிட்டது போன்று இருபத்தொன்பது கிராம சேவர் பிரிவுகள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்குள்ளா உள்ளாக வருகின்ற போதிலும் கூட அதே அதே அளவிலான பிரதேச செயல கிராம சேவர் பிரிவுகள் முஸ்லிம் பிரிவிலும் அடங்குகிறது, கல்முனை பிரதான பிரிவிலும் அடங்குகிறது என்பது உண்மைதான். ஆனால் இருபத்தைந்து இருபத்தொன்பது கிராம சேவர் பிரிவுகள் தலா இருக்கத்தக்கதாக எழுபது சதவீதமான நிலப்பரப்பு இந்த இருபத்தொன்பது தமிழ் பிரதேச செயலக பிரிவுக்குள் இருக்கின்ற காரணத்தினால் தான் பாரிய எதிர்ப்புகள் அந்த பிரதேசத்து முஸ்லிம் மக்களுக்கு மத்தியில் எழுந்திருக்கிறது. இது சம்பந்தமாக ஒரு எல்லை பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதற்காக இந்த கிராம சேவர் பிரிவு பிரிவுகள் சம்பந்தமான மீள் நிர்ணயம் ஒன்றை செய்ய வேண்டும் என்கின்ற விவகாரம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட சம்பந்தமான சில விதப்புரைகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமான ஏற்கனவே பல தடவைகள் அம்பாறை செயலக மட்டத்திலும் தேசிய எல்லை நிர்ணய ஆணைக்குழுவினாலும் இது சம்பந்தமான விவகாரங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை செய்யாமல் இது சம்பந்தமான பிரச்சனைகள் எங்கு எப்படி எல்லையை விடுவது சம்பந்த எல்லையை பிரிப்பது என்பது சம்பந்தமான பிணக்குகள் இருக்கிறது. இதை நாங்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ரெண்டு சமூகங்களுக்கு இடையிலே இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக இது மாறாமல் இதை நாங்கள் தீர்த்து கொள்வதற்கு இணக்கபூர்வமான முயற்சிகளில் பல தடவைகள் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். கடந்த அரசு காலத்திலே வஜிர அபேவர்தன அமைச்சராக இருந்த போது பல தடவைகள் கூடி பேசி நாங்கள் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியுமா என்ற முயற்சி செய்த போதும் அது பலன் தரவில்லை என்பது சம்பந்தமாக நாங்கள் கவலை இருக்கிறோம். இருந்தாலும் இதை பலாத்காரமாக பாராளுமன்றத்திலே அழுத்தி கதைப்பதன் மூலம் மாத்திரம் தீர்த்து கொள்ள முடியாது. தமிழ் முஸ்லிம் மக்கள் அதற்கான பிரதிநிதிகள் ஒன்றாக அமர்ந்து அரசாங்கத்தின் அமைச்சிலே அமைச்சு அதிகாரிகளோடு பேசி இதற்கு நிரந்தர தீர்வை காண வேண்டும். இது பாராளுமன்றத்தில் உட்கோ ஆக்ரோஷமாக பேசியதன் மாத்திர பேசியதனால் மாத்திரம் முடிவுக்கு வருகிற விஷயம் அல்ல என்பதை நான் சொல்லியாக வேண்டும். எனவே சம்பந்தமாக இருக்கின்ற பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து கொள்வதற்கு சுமூகமாக எங்களுக்குள்ளே பேசித்தான் அதற்கு நாங்கள் தீர்வு காண வேண்டுமே ஒழிய, அதே நேரம் நாங்கள் நிலத்தொடர்பற்ற வகையில் ஒரு பிரதேச செயலகம் ஒரு பிரதேசத்தை நிர்வாகம் செய்ய முடியாது. நில நிலத்தொடர்பற்ற வகையிலே அந்த நிர்வாகம் கல்முனையில் அப்படி அமைய வேண்டும் என்று தமிழ் தரப்பில் விரும்பப்படுகின்ற போது, அதே போன்று நிலத்தொடர்பற்ற வகையிலே இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற எங்களுடைய கோரளைப்பற்று மேற்கு பிரதேசத்தில் கோரளைப்பற்று மத்திக்கு சொந்தமாக ஏற்கனவே எல்லை நிர்ணய சபையால் நிர்ணயிக்கப்பட்டு ஜெயந்தியாய ரிதி தென்ன போன்ற கிராமங்கள் மாத்திரம் இன்று நிலத்தொடர்பற்ற வகையில் இணைக்கப்பட்டிருக்கிறது கோரளைப்பற்று மத்தியோடு. இது வேண்டுமென்று ஒரு அமைச்சரவை பத்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விவகாரத்துக்கு மாற்றமாக ஏற்கனவே தீர்மானம் எடுத்து ஒரு ஆணைக்குழுவும் பரிந்துரை செய்திருக்கத்தக்கதாக அது சம்பந்தமான வர்த்தமான அறி அறிக்கை அறிவித்தலை வெளியிடாமல் வேண்டுமென்று அதை தவிர்த்து கொண்டு பதினோரு கிராம சேவர் பிரிவுகள் அடங்கலாக இருக்கின்ற இந்த கோரளைப்பற்று மத்தி பிரதேச செயலகத்தின் எல்லைகள் சம்பந்தமான பாரிய பிரச்சனை இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கான தீர்வை கட்டாயமாக இந்த அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இது ஒரு மிக பாரிய ஒரு அநீதியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானம், பனம்பழம ஆணைக்குழுவினால் எடுக்கப்பட்ட அந்த தீர்மானம் குறிப்பாக கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலகத்துக்கு பதினெட்டு கிராம சேவர் பிரிவுகளும், கோரளைப்பற்று மத்தி பிரதேச செயலகத்துக்கு பதினோரு கிராம சேவகர் பிரிவுகளும் எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டு அது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிற நிலையில் வேண்டும் என்று கோரளைப்பற்று தெற்கு கிட்டத்தட்ட அறுநூற்று எண்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை தங்களுடைய ஆளுகைக்குள் வைத்துக் கொண்டிருக்கின்ற போது கோரளைப்பற்று மத்திக்கு சொந்தமான இந்த ஆணைக்குழுவின் பரிந்துரையின் மேல் அவர்களுக்கு உரித்தாக இருக்க வேண்டிய கோரளைப்பற்று மத்திக்கு உரித்தாக இருக்க வேண்டிய இரு இருநூற்றி நாற்பது சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை முழுமையாக ஆளுகை செய்ய முடியாத ஒரு நிலவரம் இன்று இந்த கோரளைப்பற்று மத்தி பிரதேச செயலகத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது வெறுமனே இப்போதைக்கு ஏழு தசம் ஏழு எட்டு சதுர கிலோமீட்டருக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிற மிக மோசமான சட்டபூர்வமற்ற முறையில் மட்டக்களப்பின் அரச நிர்வாகம் இந்த விவகாரம் சம்பந்தமாக நடந்து கொள்கிறது என்பதும் மிக பாரதூரமான விஷயம். இப்படியான எல்லை பிரச்சனைகளை அஹ், பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றவாறு இதை வர்த்தமானில் பிரசுரித்து இதற்கான பிரச்சனையை நிர்வாக ரீதியாக இருக்கின்ற பிரச்சனை இதன் மூலம் என்ன நடக்கிறது என்றால் சில கிராம சேவர் பிரிவுகளுக்கு ரெண்டு கிராம சேவர்கள்.
கல்முனை பிரதேச செயலக விவகாரத்தினை பலாத்காரமாக நாடாளுமன்றத்தில் அழுத்தி கதைப்பதன் மூலம் மாத்திரம் தீர்த்துக் கொள்ள முடியாது என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக தமிழரசு கட்சி உறுப்பினர்களும் பலரும் இது தொடர்பாக சபையிலும் சபைக்கு வெளியிலும் பல தடவைகள் கதைத்திருக்கின்றனர். இந்த பிரதேச செயலக விவகாரத்தில் தொன்னூறுகளில் அமைச்சரவை அனுமதி கொடுக்கப்பட்டது. ஏன் இதுவரை செய்யப்படவில்லை? முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை தரம் உயர்த்த விடாமல் அரசியல்வாதிகள் தலையீடு செய்கின்றார்கள். அதனால் இது இடம்பெறவில்லை என்றெல்லாம் குறை கூறப்படுகிறது. உண்மைக்கு புறம்பான இந்த விடயம் தொடர்பில் இதன் உண்மைத்தன்மை தொடர்பில் விளக்கம் அளிக்க வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியும் தமிழரசு கட்சியினரும் பல தடவைகள் எங்களுக்குள் கலந்துரையாடி தீர்த்துக் கொள்ள முயற்சித்திருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இன்று காலை வாக்குமூலம் அளிப்பதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான டெய்சி ஃபாரஸ்ட் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட அவர் கடுவலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்சவின் பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்கவுக்கு கடுவலை நீதவான் நீதிமன்றம் வெளிநாட்டு பயணத்தடையை விதித்துள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பிலேயே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்கவுக்கு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு லண்டனில் உள்ள ஸ்காட்வெல் டியூப் ஸ்டேஷன் அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பதினாறு வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாரடைஸ் சாலையில் நடந்த இந்த கொடூர சம்பவத்தை தொடர்ந்து பெருநகர காவல்துறை கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூன்று இருபது மணியளவில் துப்பாக்கிச் சூடு நடந்ததாக வந்த தகவலை அடுத்து அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அங்கு துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சிறுவனை கண்டுபிடிக்கப்பட்டு அவசர சிகிச்சைகள் வழங்கப்பட்டது. ஆனால் லண்டன் ஆம்புலன்ஸ் சேவை மற்றும் லண்டன் ஏர் ஆம்புலன்ஸ் ஆகியவற்றின் மருத்துவ பணியாளர்கள் தீவிர முயற்சி செய்த போதிலும் சிறுவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்று பெருநகர காவல்துறை உறுதி செய்துள்ளது. உயிரிழந்த சிறுவனின் அடையாளம் காணும் பணியிலும் அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கும் பணியிலும் துப்பறியும் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த துயரமான சம்பவம் உள்ளூர் மக்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. சம்பவத்தின் முழு விவரங்களையும் அறிய சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்வது மற்றும் சாட்சிகளிடம் விசாரணை செய்வது உள்ளிட்ட முக்கிய ஆதாரங்களை சேகரிக்கும் பணியில் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
But if they want to try to annihilate Ontario, I will do everything. Uh,
America விதித்த வரிகளை எதிர்த்து கனடா கடும் நடவடிக்கை எடுக்க தொடங்கியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி மற்றும் பத்து சதவீதம் எரிசக்தி வரி விதித்துள்ளார். இதற்கு எதிராக ஒன்டாரியோ பிரீமியர் டக் ஃபோர்டு கடும் பதிலடி அளித்துள்ளார். அவர்கள் ஒன்டாரியோவை அழிக்க முயற்சிக்க விரும்பினால் அவர்களுக்கான மின்சாரத்தை துண்டிப்பது உட்பட அனைத்தையும் செய்வேன். என் முகத்தில் புன்னகையுடன் என்று ஃபோர்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது அறிவித்தார். அமெரிக்காவை மறுபரிசீலனை செய்ய வைக்க ஒரே வழி விளைவுகளை உணர வைப்பதுதான் என்று ஃபோர்டு நம்புகிறார். அவர்கள் எங்கள் மின்சாரத்தை நம்பியிருக்கின்றார்கள், அவர்கள் வலியை உணர வேண்டும் என்று அவர் கூறினார். கனடா அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய எரிசக்தி வழங்கும் நாடாகும். Ontario, Quebec, Manitoba, British Columbia மாநிலங்களை அமெரிக்கா நம்பியிருக்கிறது. புதிய வரிகள் அமெரிக்காவின் மத்திய மேற்கு மாநிலங்களில் எரிசக்தி விலைகளை உயர்த்தும். கனடாவின் தொலைத்தொடர்பை மேம்படுத்த எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் நூறு பில்லியன் டாலர் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. பதினையாயிரம் வீடுகளுக்கும் நிறுவனங்களுக்கும் இன்டர்நெட் வழங்க இருந்த இத்திட்டம் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆன்டோரியோவில் அமெரிக்க மதுபானங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் கனேடியர்களின் நிலைப்பாட்டை முறையாக புரிந்து கொள்ளவில்லை, நாங்கள் எதற்கும் தயாராக இருக்கின்றோம் என ஃபோர்டு கூறினார். கனடாவின் எதிர்மறை நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்கும் குறிப்பாக மிச்சிகன், மினசோட்டா, நியூயார்க் ஆகிய பகுதிகளுக்கும் அதிக பொருளாதார சிக்கல்களை உருவாக்கும். உயரும் எரிசக்தி விலைகள், இன்டர்நெட் சேவைகளின் பாதிப்பு மற்றும் மதுபான வணிகத்துக்கான தடைகள் அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுக்கும். கனடா மீது வரி விதிப்பது உண்மையில் அமெரிக்கர்களை பாதிக்கக்கூடிய ஒரு தீர்மானம் என போர் கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரான்சும் பிரித்தானியாவும் முன்வைத்துள்ள திட்டத்துக்கு இணங்க தங்கள் நாட்டு ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்ப இத்தாலி மறுப்பு தெரிவித்துள்ளது. ரஷ்ய உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகளின் ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்புவது தொடர்பில் பிரான்சும் பிரித்தானியாவும் திட்டம் ஒன்றை முன்வைத்துள்ளன. ஆனால் இத்தாலி நாட்டின் பிரதமரான ஜார்ஜியா மெலோனி தம் நாட்டு ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்ப முடியாது என்று கூறிவிட்டார். பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் முன்வைத்துள்ள திட்டம் குறித்து இத்தாலிக்கு சந்தேகங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ள மெலோனி அத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது மிகவும் கடினம் என்று கூறியுள்ளார். ஐரோப்பிய நாடுகள் அனைத்துமே உக்ரைனில் அமைதி நிலவ வேண்டும் என்றும் நீடிக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றன. என்றாலும் பிரான்சும் பிரித்தானியாவும் முன்வைத்துள்ள திட்டம் அந்த விடயத்தில் எத்தகைய பலனை தரும் என்பது குறித்து தனக்கு உறுதியாக தெரியவில்லை என்று கூறியுள்ள மெலோனி, ஆகவே இத்தாலி நாட்டு ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்ப முடியாது என்று அறிவித்துவிட்டார். இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.